உங்கள் வீட்டில் வாழைக்காய் இருந்தால் உடனே இந்த மாதிரி செஞ்சு பாருங்கங்க. வாழைக்காய் போண்டா evening இல் snacks க்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராகிட்டு வாழைக்காய் போண்டா பண்ண போகிறேங்க. வாழைக்காய் வச்சு போண்டா பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. evening இல் snacks உக்கு பண்ணி கொடுத்து விடுங்க. அல்ட்டா ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு snacks ஆகவும் பண்ணி கொடுத்து விடுங்க. விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். யாருமே வாழைக்காய் போண்டான்னு சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாழைக்காய் போண்டா பண்ணதுக்கு ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். இல்லை எட்டு ஒம்பது எண்ணா வருங்க போண்டா வந்து. உங்களுக்கு எத்தனை எண்ணம் தேவையோ அதுக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. மூட்டை ரெண்டு பக்கமும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ரெண்டு பக்கமும் மூட்டை கட் பண்ணிக்கிடணும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா கழுவி எடுத்துட்டேன். குக்கரில் நம்ம அவிச்சு எடுத்துக்கிடலாம். ரெண்டு விசில் விட்டு எடுக்கணுங்க. ஸ்பீடாக வச்சு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஃபுல்லாக வச்சு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. ரொம்ப குழஞ்சிட்டுனா துருவவும் முடியாது. அதனால் ரெண்டு விசிலில் நம்ம கரெக்டாக எடுத்தோம்னா பக்குவமாக கிடைக்குங்க. சூப்பராக வந்துருச்சு. நம்ம வெளியே எடுத்து ஆற வச்சுக்கலாம். இதை ஆற வச்சுட்டு நம்ம இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் முக்கால் பவுல் கடலை மாவு எடுத்திருக்கேன். கா பவுல் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன், உப்பு மாவுக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. சோடா ஒரு பிஞ்சு அளவுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கட்டியாட்டு கரைச்சி எடுத்து விடணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபுல்லாக ஆட் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் தண்ணியில் கட்டி இல்லாமல் கரைச்சாதான் அப்புறம் வந்து கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. ஃபஸ்ட்டே தண்ணி நிறைய ஊற்றிட்டாங்கன்னா அப்புறம் கட்டி கட்டியாக விழ ஆரம்பிச்சிடும், சீக்கிரத்தில் கரையாது. அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு கரைச்சிட்டு அப்புறம் போதுமான அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி திக்காக இருக்கணுங்க. இப்போ இதை மூடி வச்சுக்கிடலாம். மூடி வச்சுட்டு நம்ம வாழைக்காய் வந்து மேலே தோலை துருவி எடுத்துடலாங்க. இந்த மாதிரி சீவி எடுத்துக்கோங்க. சீவி எடுத்தாச்சு. புட்டு அரிக்கிற அருப்பில் வச்சு நம்ம துருவி எடுத்துக்கணுங்க. கொடி கண்ணில் வச்சும் துருவலாம், பருங்கண்ணில் வச்சும் துருவலாம். பெரிய கண்ணு இருக்குது, சின்ன கண்ணு இருக்குது. சின்னதில் வச்சு துருவுனா இந்த மாதிரி விழும் உங்களுக்கு. பெருசில் வச்சு துருவுனா கொஞ்சம் பருசாக விழுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு துருவிக்கோங்க. நான் பெருசில் வச்சு தான் துருவிருக்கேன்.
இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க ரெண்டு வாழைக்காவும். ரொம்ப ஈஸி துருவுறது அவிஞ்சிட்டுனா. நல்லா துருவி எடுத்தாச்சு ரெண்டு வாழைக்காவும். இப்போ கடாயில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்புங்க. இஞ்சி துருவி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ரெண்டு மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் காரம் இருக்காது நமக்கு. இஞ்சி பச்சை வாடை போச்சுன்னா மணமும் நல்லாயிருக்குங்க. கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம் வெங்காயம், பெரிய வெங்காயம் மட்டும் ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். இது நல்லா ஃப்ரை ஆனோடனே நம்ம கருவேப்பிலை தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். ரொம்ப செவக்காக ஃப்ரை பண்ண வேண்டாம், நம்ம எண்ணெயில் போட்டு தான் எடுக்க போகிறோம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் வரமிளகாத்தூளுங்க. எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணியாச்சு. பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. வாழைக்காய்னால நம்ம பெருங்காயத்தூள்லாம் சேர்த்தா தான் வாய்வு கிடையாதுங்க. நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. நம்ம துருவி வச்சுருக்க வாழைக்காவை ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கணுங்க. திட்டு திட்டாக தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் கையை கொண்டு ஆறுனதுக்கப்புறம் பிசைஞ்சு எடுத்துருங்க. சாஃப்டாயிரும் உங்களுக்கு. இந்த மாதிரி எல்லாம் ஒன்று சேர்கிற அளவுக்கு கிண்டி எடுத்துக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிடலாம். வாழைக்காய்க்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மாவில் நம்ம உப்பு போட்டாச்சு. மல்லித்தழையில் லாஸ்ட்டில் தூவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இதை ஆற வச்சு நம்ம மசிச்சு எடுத்துக்கிடலாம். நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. ரொம்ப ஆறுனாக்க ஹார்டாயிரும். கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே நம்ம இந்த மாதிரி மசிச்சு விட்டோம்னா நல்லா மசிஞ்சிருங்க. நல்லா மசிச்சுட்டு கையை கொண்டு ரேச பிசைஞ்சிங்கன்னா சூப்பராட்டும் உங்களுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. நம்ம உருளைக்கிழங்கு போண்டா பண்ணுவோம் பாருங்கள், அந்த மாதிரி உருண்டை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க.
டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க, வேறு லெவலில் இருக்கும். evening இல் snacks க்கு பண்ணி சாப்பிடுங்க. இப்போ எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. இப்போ மாவு கரைச்சி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு ரசம் மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டையில் உள்ள பறக்கி போட்டு முக்கி எடுத்து போட்டுடணுங்க. எண்ணெயில் எண்ணெய் அடுப்பில் காய வச்சுருக்கேன். எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த மாதிரி முக்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக கிடைக்குங்க. ஒரு போர்ஸ்க்கு வச்சு இந்த மாதிரி எடுத்து போடுங்க. ரெண்டு பேச்சாக போட்டு எடுத்துக்கலாம். நம்ம நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சூப்பராகிட்டு வெந்துருச்சு. நம்ம எடுத்துக்கலாம். பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். ஒரு கிளாஸ் டீ போட்டு அட்டகாசமாக சாப்பிடுங்க. எல்லாம் பண்ணி எடுத்தாச்சு. மிளகா வந்து நம்ம இந்த மாதிரி லேசாக போர்ஸ்க்கு வச்சு குத்தி நம்ம உள்ளுக்கு போட்டோன்னா வெடிக்காதுங்க. ரெண்டு மிளகா போட்டிருக்கேன். இங்கே போண்டாவோட வச்சு சாப்பிட்னாலும் சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாம்பேலெல்லாம் பட்டட்டா வடைக்கு வந்து இந்த மாதிரி மிளகா பச்சி தான் பண்ணி கொடுப்பாங்க. மிளகா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருப்பாங்க. எல்லாருமே வாங்கி சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பட்டட்டா வடைக்கு வாழைக்காய்க்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு முறை ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். சூப்பராகிட்டு evening இல் snacks பண்ணியாச்சுங்க. அட்டகாசமாட்டு இப்போ பிச்சு பார்க்கலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டும். ட்ரை பண்ணுங்கள். வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு.